ஹாய் மக்களே, இனி எங்கள் வீட்டில் சாம்பார் வைக்கிறது என்னென்னா, நான் தான் சாம்பார் வைக்கேன். இந்த சாம்பார் வந்து எப்படி வைக்கேன்னா, எங்கள் ஊரில் இப்படி தான் நாங்கள் வைப்போம் சாம்பார், சரியா? பருப்பை கழுவி குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ நான் வச்சுருக்கேன் குக்கரில். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி எனக்கு கேஸ் அடுப்பை பற்ற வச்சு, கேஸ் வந்து சிலிண்டரில் ஆஃப் பண்ணி வச்சிரு, பத்தலை. இப்போ நான் ஆன் பண்ணியாச்சு, பத்துது அடுப்பு, சரியா? கேஸ் அடுப்பை இந்த இது குக்கரை தூக்கி வச்சாச்சு. அப்புறம் கத்திரிக்காய், சின்ன உள்ளி, வெளுத்துள்ளி, புடலங்காய், வெண்டைக்காய், சீனரைக்காய், மிளகு, தக்காளி எல்லாமே போட்டு சாம்பாருக்கு நாங்கள் வாங்கின காய்கறி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அளந்து எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் கத்திரிக்காயை பெருசு பெருசாக கட் பண்ணி போடி, ஏன்னா குக்கரில் நல்லா குழு குழுன்னு போயிடும், சரியா? அப்புறம் காய்கறி வெட்டிட்டு நான் தான் எல்லாம் பண்ணியது. காய்கறி கத்திரிக்காய் வெட்டிகிட்டு இருக்கேனா, அப்புறம் கேரட் வெட்டிகிட்டு கேரட் போடணும். இது வந்து புடலங்காய், சரியா? இது வெள்ளரிக்காய், எங்கள் ஊர் வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய். அப்புறம் என்னென்னா, என்ன மீன் கடைக்கு போனோம். மீன் கடை இல்லை, அழுவுன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பி வந்தோம். அதனால சாம்பார் மலைக்கறி வாங்கிட்டு வந்தோம். வெள்ளரிக்காய் வரைக்கும் அரிஞ்சாச்சு, சரியா? எனக்கு இந்த மலைக்கறி சாம்பாரை விட எனக்கு மீன் குழம்பு தான் பிடிக்கும். இன்னும் பின்ன இல்லாததுக்கு என்ன செய்ய முடியும்? உருளைக்கிழங்குல தொலி அடிக்கிறது என்ன பிடிச்சாது. நீங்கள் வேறு அழுக்கோட வச்சு சாப்பிடின்னு நினச்ச விடாதுல்ல. உருளைக்கிழங்குல என்ன தொலி அடிக்கிறது சுத்தமாக பிடிச்சாது, சரியா? இது பூசணிக்காய் சாம்பார் நல்ல மணமாக இருக்கும் போட்டால், சரியா? அப்புறம் என்னென்னா, மீன் குழம்பு இல்லாததுனால பல செலவு நமக்கு. இப்போ ஒரு மீன் குழம்புன்னா ஒரு 50-100 ரூபாய்க்கு மீன் வாங்கினா ஒரே அடியாக நம்ம குழம்பு வச்சு அந்த வேலை முடியும். இது இப்போது நிறைய சாப்பாட்டுக்கு இந்த மலைக்கறின்னா தேவைப்படும். அதுதான் மக்களை சீனரைக்காய் அரிஞ்சு வச்சு, அப்புறம் வந்து சீனரைக்காயை ரெண்டு துண்டாக வெட்டி போடியேன் சாம்பார் பற்றியெல்லாம் அப்படி போடி. அப்புறம் வெண்டைக்காய் வந்து தண்ணிக்குள்ளே நம்ம வெட்டி போட்டால் கிளு கிளுன்னு கிடக்கும். அதனால் வெண்டைக்காயை நம்ம கழுவி தனியாக வெண்டைக்காயும் தக்காளியும் மிளவும் தனியாக வச்சணும். மிளவ கூட்டத்தில் ஒரு வெண்டைக்காய் கொஞ்சம் சொத்தை பார்த்து மாற்றிட்டு, சரியா? அப்புறம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச சமையல் மக்களை, இது எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் போட்டிருக்கேன். எங்கள் ஊரில் நான் இப்படி தான் எங்கள் ஊரில் சாம்பார் வைப்பேன். வேறு யார் எப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க, சரியா? அவ்வளோதான்.
வேறு தக்காளி தனியாக தான் வெட்டி வச்சேன். தண்ணிக்குள்ள கலங்கம் பற்றிலாம் எப்படி நம்ம குக்கரில் கழுவி ஒன்றுச்சு சேர்த்து தான் போடணும். அப்படி அப்புறம் காய்கறி கட் பண்ணிகிட்டே நான் இருக்கேன். வெண்டைக்காய் வீடியோ திருப்பி ஆட் ஆகிருக்கு மக்களே, மன்னிச்சிடுங்க. இனி மாற்றணுன்னா ரொம்ப கஷ்டம், அதான் அப்படி போட்டுட்டேன். சரியா மக்களே? வேறு இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல், என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். சரியா? எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சுருக்கேன். இனி ஒரு அவியல் மலைக்கறி கூட்டுன்னு சொல்லுவோம், அது வச்சேன். பருப்பை கொஞ்சம் வேக வச்சுட்டு காய்கறிகளை எல்லாம் கழுவி நான் எடுத்து போடி. சரியா? காய்கறிகளை எல்லாம் போடி குக்கரில் வேக வச்சது. அரைஞ்ச காய்கறி, சின்ன உள்ளி, வெளுத்துள்ளி. இனி நம்ம முடிஞ்ச பிறகு தேவையான அளவு தண்ணி, அப்புறம் நமக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் நமக்கு உப்பு, தேவையான அளவு உப்பு. அப்படின்னா காய்கறிலெல்லாம் உப்பு முதல்ல பிடிச்சிடும் இல்லைம்மா, அதனால தான் அப்படி போட்டிருக்கேன் நான். சரியா? வேறு இது காயம், பெருங்காய பொடி. அடுத்து பூட்டி குக்கர் நாலு பக்கமாக கவனமாக இருக்கணும் இல்லை, பூட்டி கேஸ் அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து லாஸ்ட்டு தான் பிசிலு காணல, அப்புறம் தேடி கிடச்சி. அப்புறம் அந்த சாம்பார் கொதிச்சிட்டு இருக்க முன்னாடி ஒரு அவியல் கூட்டு சாப்பிடலாம். எங்கள் ஊரில் அது மலைக்கறி கூட்டு, மலைக்கறி கூட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டி அடுப்பில் நான் வச்சுருக்கேன். வச்சு நமக்கு கூட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேங்காய் எண்ணெய். நான் தேங்காய் எண்ணெய் தான் கொழுப்பு ஒன்றும் இல்லாதது, அதனால நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். சரியா? உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிச்சுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடுங்க. எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் தான் கொள்ளலான்னு சொல்லி மணமாட்டு இருக்கா. பிறகு கடுகு போட்டுகிட்டே இருக்குது. கடுகு எவ்வளோ போட்டால் எனக்கு மனசுக்கு கடுகு குறவு போல இருக்குன்னு 2-3 தடவை நான் போட்டுகிட்டே இருக்குது. அப்புறம் அரிஞ்சு வச்சுருந்தேன், வீடியோ எடுக்கலை. அவியலுக்கு தேவையான காய்கறிகளை எல்லாம் இருந்ததெல்லாம் போட்டு அவியலுக்கு வச்சுருக்கேன். கடுகு தாளித்து தட்டுனேன். தட்டிட்டு இனி ஒரு கிண்டு கிண்டி மூடி வச்சுட்டா கேஸு அந்த அடுப்பில் உள்ள சூட்டில் காய்கறி நல்லா வெந்து குழஞ்சிடும். சரி, அப்படி மூடி வச்சிடுவேன். இன்னமும் இந்த இதில் காய்கறி குழஞ்சிடும் கரெக்டாக. அப்புறம் இதுக்கு இந்த அவியலுக்கு தேவையான அளவில் வெளுத்துள்ளி, பச்சை மிளகு, ஜீரகம். இந்த மலைக்கறி கூட்டுக்கு நான் அரைக்கக்கூடியது. இவ்வளவும் மிக்சி ஜாரில் வச்சு சதைச்சி, இந்த தேங்காய் அதை மாதிரி சதைச்சி தண்ணி குறைச்சி ஊற்றி சதைச்சி எடுக்கணும். இது வந்து எங்கள் ஊர் மலைக்கறி கூட்டுன்னு சொல்லுவோம் அதுக்கு. அவ்வளோதான். அப்புறம் குக்கரில் சாம்பார் வெந்துட்டு, காய்கறி எல்லாம் நல்லா குழஞ்சிட்டு, நல்லா நல்லா மசஞ்சிட்டு, எல்லாம் நல்லா மசஞ்சிட்டு நாங்கள் நல்லா கிளறி குடிக்கோம். அப்புறம் இனி இதுக்கு தேவையான புளி. நாங்கள் வேறு எல்லாரும் மசாலா பலது போடுவாங்க, நான் அப்படி ஒன்றும் போடலை. இது என்னென்னா மக்களே, கரண்ட் போயிடுச்சு, அந்தால இடி கல் வீட்டில் இருந்து அதில் வச்சு அவியலுக்கு சதைச்சி, ஏன்னா அவியலுக்கு நமக்கு நல்லா வேண்டாம் பார்த்தீங்களா, அதனால தேங்காயை சதைச்சி எடுத்தேன். சதைச்சி எடுத்து அவியலில் தட்டினேன். தட்டிக்கிட்டு கிண்டி கொடுத்து கதிரப்பலையும் போட்டு இனி இதை மூடி வச்சா அவியல் நல்ல மணமாக இருக்கும். இதுக்கு நான் வந்து என்னென்ன போட்டேன்னா, மிளகு பொடி இல்லை பச்சை மிளகு, ஜீரகம், வெளுத்துள்ளி இவ்வளோ தான் அரிஞ்சு மூடி வச்சுட்டேன். அப்புறம் சாம்பாருக்கு என்னென்னா மசாலா என்னென்னா, ஒரு கூட சாம்பார் பொடி வாங்கி தேவையான அளவு சாம்பார் பொடியை ஒரு பாத்திரத்தில் வச்சு தட்டி புளி தண்ணியும் சேர்ந்து கலக்கி இப்போ நம்ம குக்கரில் இறக்கி வச்ச குக்கரில் ஊற்றியாச்சு. இனி இது நல்லா கிளறி விட்டு சாம்பார் கொதிச்சணும். நான் ஊற்றின எல்லோரும் வேறு வேறு விதமாக பல மசாலாக்கள் போடுவாங்க. எனக்கு அப்படி போடுறதுல விருப்பம் இல்லை. ஏன்னா இந்த சாம்பார் பொடி, பேபி சாம்பார் பொடி, இந்த சாம்பார் பொடியில் எல்லாமே கலந்து வரும் பார்த்துடுங்க. அதனால் நான் வேறு ஒன்றும் செய்யலை. இனி நம்ம அடுப்பை பற்ற வச்சு மறுபடியும் குக்கரை அடுப்பில் தூக்கி வச்சுட்டா போதும். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சணும். கொதித்தோடனே பக்கத்தில் நம்ம இனி என்ன செய்யணும், சீனி சட்டி வச்சு தேவையான அளவு சாம்பார் கணக்கான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் தான் மக்களே கொழுப்பு ஒன்றும் இல்லாத ஒரு எண்ணெய். அப்புறம் நமக்கு சாம்பாருக்கு தேவையான கடுகு. எனக்கு கடுகு போட போட திருப்தியாட்டு மனசு இல்லை மக்களே, அதனால் 2-3 தடவை கடுகை நான் போடி எனக்கு மனசுக்கு அது ஒரு நறப்பாட்டு கிடச்சில்ல. அப்புறம் நமக்கு கடுகு வந்து நல்லா பொட்ட தொடங்கிட்டு. சின்ன அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ, கேஸ் அடுப்பில் சின்ன அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது.
அப்புறம் கடுகு நல்லா கரிஞ்சு, நம்ம கரியாண்டா மக்களே, தப்பாக சொல்லிட்டு மன்னிச்சிடுங்க. கடுகு நல்லா பொட்டுன பிறகு கடுகை கூட நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து நல்லா கடுகு பொட்டுக்குள்ள ஸ்டேஜ் வந்த பிறகு நம்ம இதுக்கு கூட என்ன சேர்க்கலாம்? வத்தல் மிளகு தாளிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் என்ன வத்தல் மிளகு இல்லை. நான் அதனால் என்ன போட்டிருக்கேன்னா, கடுகு பொட்டுன அப்புறம் நான் வந்து இதுக்கு என்ன போடியேன்னா, கூடால இதோண்டு கரண்டி பக்கத்தில் அந்த நேரம் காணலை. எண்ணெய் ஒரு இடத்துல நிற்கி, கடுகு ஒரு இடத்துல நிற்கி. கடுகு இந்த பொட்டுன பிறகு வெந்தயம் போட்டிருக்கி. வெந்தயமும் கடுகும் சேர்ந்து பொட்டுன பிறகு அப்படி நம்ம அங்கே கொதிச்ச வச்சிருக்க சாம்பார் வச்சிருக்கேன் அடுப்பில் கொதிச்ச. அந்த சாம்பார் கொதிச்சிட்டு இருக்க அடுப்பில், கிட்ட உள்ள அடுப்பில் குக்கரோட. அப்புறம் இந்த கொதித்த சாம்பாரில் இந்த மசாலாயை நம்ம ஊற்றணும். சரியா? ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விடணும். ஊற்றி கிண்டி விடணும். லாஸ்ட்டு சாம்பாருக்கு கதிரப்பிலை எனக்கு தேவை. நான் அப்புறம் எங்கள் வீட்டில் இப்போ தான் ஒரு குட்டி கதிரப்பிலை வளர்ந்து வந்துருக்கு. அந்த கதிரப்பிலையை எடுத்துகிட்டு வந்து மல்லிக்கீரையும் கதிரப்பிலையும் சேர்த்து சாம்பாரில் தட்டி நல்லா கிளறி விட்டு மணமான சுவையான சாம்பார். இந்த சாம்பார் பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க மக்களே. அப்புறம் நாங்கள் எங்கள் வீட்டில் என்னெல்லாம் சாப்பாட்டுக்கு அவியல், சாம்பார் கொஞ்சம் கட்டி ஆவிட்டு இன்னைக்கு. அப்புறம் பப்படம். அப்புறம் எங்கள் வீட்டில் நாங்கள் அஞ்சு முட்டை. இவ்வளோ தான் மக்களே எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு.